வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் இராவணன் வதைப்படலத்தின் ஐந்தாம் பாகம். இராவணன் மூர்ச்சையடைந்ததை ராமபிரான் கண்டார். அறத்தையே எப்போது நினைக்கும் ராமர் மேலும் அரக்கனின் மேல் அம்பு செலுத்துவது முறையில்லை என்று எண்ணி பேசாது நின்றார். ராமர் அப்படி நிற்பதைக் கண்ட மாதலி உடனே அவரை நோக்கி, இராவணன் மூர்ச்சித்து விட்டான், இனி அவனால் ஒன்றும் செய்ய முடியாது, இப்போதே அம்பு தொடுத்து அவனை கொல்வீர் என்றான். மாதலியின் பேச்சை கேட்டு ராமர் புன்னகைத்தார். பின்பு மாதலியை பார்த்து, நிராயுதபாணியாகி இராவணன் மயங்கி விழுந்து விட்டான். இந்த சமயத்திலே அவனை கொல்வது தர்மமாகாது. இப்போது மேலும் தொடர்ந்து போர் செய்வதை என் மனம் விரும்பவில்லை என்று கூறினார். தேரை இராவணனுடைய சாரதி திருப்பிக் கொண்டு செல்கையில் அவன் மயக்கம் தெளிந்து எழுந்தான். தேர் இலங்கையை நோக்கி திரும்பிச் செல்வதைக் கண்டான். சாரதியின் செயலை பார்த்ததும் மிகவும் ஆத்திரமடைந்தான். தனது சாரதியை நோக்கி ஓங்காரக் குரலில் இராவணன், தேவர்கள் காணும்படி தேரை திருப்பிச் செலுத்தினாய், அதனால் ராமனுடைய பரிகாச சிரிப்புக்கு என்னை ஆளாக்கினாய், என்ன குற்றம் செய்தாய் என்று கூறி அவனை வெறுத்தான். மீண்டும் இராவணன் தொடர்ந்து சாரதியை நோக்கி, அரக்கனாகிய நான் கொடுத்த செல்வத்தால் நீ சிறந்தாய், அந்த உதவிக்கு கைமாறாக பகைவர் என்னை அஞ்சினேன் என்று நினைக்கும்படி செய்தாய். இப்படி செய்த நீ உயிர் பிழைத்து போவாயோ என்று சொல்லி தனது வாளை கடைக்கண்ணால் நோக்கினான். அதை கண்ட சாரதி உடனே இராவணனுடைய கால்களிலே விழுந்து, நான் சொல்வதை சற்றே கேட்டு சிந்தித்து பார்ப்பீர், இப்போதைக்கு கோபம் தணிவீர். ஐயனே, நீர் மயக்கமடைந்து விட்டீர். மேலும் அங்கே நாம் இருப்போமே ஆனால் உமது உயிருக்கு நிச்சயமாக கேடு விளைந்திருக்கும். உமக்கு அத்துன்பம் நேராது இருப்பதற்காகவே நான் தேரை திருப்பிச் செலுத்தினேன். ஆதலால் என்னை சினந்து வாளினால் கொல்வது முறையில்லை. இதனை தீர சிந்தித்து பார்ப்பீர் என்று வேண்டினான். இராவணன் சாரதியின் சொல்லை கேட்டு அதன் உண்மையை உணர்ந்தான். அதன் காரணமாக நெஞ்சிலே இரக்கம் தோன்ற சாரதியை மன்னித்து விட்டு இராவணன் தேரை திருப்பி ராமன் முன் கொண்டு செல்க என கட்டளையிட்டான். திரும்பவும் இராவணனுடைய தேர் ராமரின் தேர் முன் சென்றது. போரும் தொடர்ந்தது. இராவணன் வில்லை வளைத்தான். யமனை காட்டிலும் கொடூரமான கோடிக்கணக்கான அம்புகளை ராமர் மேல் தொடுத்தான். ராமர் அவற்றை தமது கணைகளினால் அழித்தார். பின்பு அவர் தொடுத்துவிட்ட சரங்கள் இராவணனுடைய வில்லை முறித்து போட்டன.
ராவணன் மீண்டும் வேறொரு வில்லை எடுத்தான். அப்படி எடுத்தவன் தொடர்ந்து விற்களை எடுத்துக்கொண்டே இருந்தான். அவன் எடுத்த அந்த விற்களையெல்லாம் ராமபாணங்கள் துண்டாக்கின. விற்கள் அழிந்ததும் இரும்புலக்கை முதலியவற்றை ராவணன் ஜானகி மணாளரின் மேல் எறிந்தான். அந்த ஆயுதங்களையும் அழித்த ராமர் அவனை எந்த வழியால் வெல்வது என்று சிந்தித்தார். கடைசியில் அவன் மேல் பிரம்மாஸ்திரத்தை விடுவது என்று தீர்மானித்தார். மறுகணம் பிரம்மாஸ்திரத்தை முறைப்படி வணங்கி பூஜை செய்து அவன் மேல் ஏவினார் ராமர். அப்படி சென்ற பிரம்மாஸ்திரம் கணத்தில் ராவணனுடைய மார்பை துளைத்துக் கொண்டு உள்ளே சென்றது. அந்த அஸ்திரம் ராவணனுடைய மார்பிலே புகுந்த அதிர்ச்சியினால் பூமியும் திசைகளும் ஆகாயமும் நிலையை திரிந்தன. ராவணனுடைய மார்பிலே பிரம்மாஸ்திரம் புகுந்தது. அவன் பெற்றிருந்த மூன்று கோடி ஆயுளையும் முயன்று செய்துள்ள பெருந்தவத்தையும் பிரம்மனால் முப்பது முக்கோடி தேவர்களில் யாராலும் வெல்லப்பட மாட்டாய் என்று கொடுத்த வரத்தையும் மாற்றும் திசைகளோடும் உலகம் அனைத்தையும் வென்றுள்ளவனது தோள் வலிமையையும் ஒழித்துவிட்டு உடலெங்கும் குடைந்து உயிரையும் குடித்து விட்டு அப்பால் சென்றது. மகா வீரனான ராவணனை கொன்றுவிட்டு அப்பால் சென்ற பிரம்மாஸ்திரம் வானரர்களும் வானவர்களும் அந்தணர்களும் முனிவர்களும் மகிழ்ந்து வாழ்த்து கூறி ஆரவாரித்து பொழிந்த மலர்கள் தொடரச் சென்று பாற்கடலில் தூய்மையாக நீராடி திரும்பி வந்து மீண்டும் ராமருடைய தூணிரத்திலே புகுந்து மறைந்தது. இறந்த ராவணன் தான் அணிந்துள்ள ஆபரணங்கள் உடைந்து சிந்தவும் விழிகளில் இருந்து தீப்பொறிகள் புகையுடனே வெளிப்படவும் மிகுதியான குருதி உடற்புண்ணில் இருந்து வெளிப்பட்டு வெள்ளமென பாயவும் தேரில் இருந்து தரையிலே பத்து தலைகளுடனும் விழுந்தான். அப்படி தரையில் விழுந்து கிடந்த போதும் உயிரோடு இருந்த சமயத்தை விட மூன்று மடங்கு அதிகமான ஒளியுடன் ராவணனுடைய முகங்கள் விளங்கின. ராவணன் இறந்ததைக் கண்ட ராமர் உடனே மாதலிக்கு தேரை கீழே இறக்குவாய் என்று கட்டளையிட்டார். மாதலி மறுகணம் தேரை தரையிலே இறக்கினான். தேரில் இருந்து ராமர் இறங்கிக் கொண்டு மாதலிக்கு தேரை ராவணனிடம் கொண்டு செல்க என்று கட்டளையிட்டார். ராமரின் கட்டளைப்படியே மாதலி தேரோடு திரும்பிச் சென்றான். ராமர் ராவணனின் அருகே சென்று அவனை நன்கு உற்று நோக்கினார். அவன் மேனி முழுவதும் தாம் காதலித்த உருவேயாகி தோன்றுவதைக் கண்டார். அப்போது லக்ஷ்மணனும் மற்றவர்களும் அவரை தொடர்ந்து வந்து நெருங்கி நின்றார்கள். வந்து நின்ற வானரர்கள் யாவரும் இறந்த ராவணனது உடம்பிலே ஏறி நின்று மலையில் ஆடுவது போல மகிழ்ந்து கூத்தாடினார்கள். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.